Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தை அமாவாசையுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். தை அமாவாசையுடைய சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி தை அமாவாசை அன்னைக்கு நாம் கட்டாயம் சமைக்க வேண்டிய உணவுகளை வந்து கொஞ்சம் பார்த்துடலாம். அதுக்கப்புறமா தை அமாவாசை அன்னைக்கு நாம் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ தை அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா மாதங்களில் வரக்கூடிய அமாவாசை காட்டிலும் ரொம்ப சிறந்த அமாவாசையாக கருதப்படுது. மேலும் இந்த அமாவாசை என்று கட்டாயம் இந்த 5 காய்கறிகளை சமைக்கணும். அதே சமயம் இந்த காய்கறிகளை இந்த நாளன்னைக்கு சமைக்கவும் கூடாது. அது என்னங்கிறத வந்து முதல்ல வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணும், குலதெய்வத்தை வீட்டில் எப்படி வரவழைக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். பொதுவாக அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களை வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுது. ஸோ முன்னோர்களுடைய ஆசீர்வாதம்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கிடைக்கணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி அமாவாசை நாளில் தான் அவங்களுக்கு உரிய திதி தர்ப்பணத்தை கொடுத்து வழிபாடு செய்யணும். அப்படி திதி தர்ப்பணத்தை கொடுத்து அவங்கள வழிபாடு செய்யும் போது அவங்களுடைய அருள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த அமாவாசையை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்ட்டு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படும். ஸோ அமாவாசைங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பிரபஞ்சத்தில் சக்தி அதிகமாக இருக்கும். அதுவும் தெய்வீகமான சக்தியும் இருக்கும், முன்னோர்களுடைய சக்தியும் இருக்கும். ஆதி காலத்திலலாம் அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர் வழிபாடு செய்துட்டு குலதெய்வ வழிபாடு வந்து செய்வாங்க. இப்போ நிறைய பேர் அந்த குலதெய்வ வழிபாடு செய்கிறதையே மறந்துடுறோம். ஆனால் அமாவாசை நாளில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பு. குலதெய்வத்தை வீட்டுக்கு வர இந்த தை அமாவாசையில் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் இப்போ நாம் ஒரு ஸ்பெஷலாக வந்து பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதே சமயம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இஷ்ட தெய்வத்துடைய ஆசீர்வாதம் முழுவதுமாக கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நம்ம குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் முதல்ல பெறணும். அதுக்காக இந்த தையுடைய வெள்ளி அன்னைக்கு அமாவாசை வரக்கூடிய நாள் அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அதுதான் ரொம்ப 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 முக்கியம். குலதெய்வத்தை வந்து வீட்டுக்கு வர இந்த நாள் அன்னைக்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஸ்பெஷலை வந்து பார்க்கலாம். தை மாதம் என்றாலே சிவபெருமான் முருகன் சுவாமிகளுக்கு மிகவும் விசேஷமான மாதமாக இந்த மாதமானது குறிப்பிடப்படுது. இந்த மாதம் அனைத்து முருகன் கோவில்கள்லையும் குறிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் கோவில்கள்லையும் சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள், திருவிழாக்கள் மிக சிறப்பாக இருக்கும். இந்த தை மாதத்தில் மட்டும் சிவனுடைய சக்தியை விட அந்த முருகப்பெருமானுடைய சக்தி அதிகமாக இருக்கு என்பது ஐதீகம். இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது.
ஆண்டிற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். முக்கியமாக இந்த தை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு என்பது மிக முக்கிய என்று சொல்லப்படுது. இந்த தை வெள்ளி அன்னைக்கு நம்ம அமாவாசையோடு சேர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய இந்த குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் முழுவதுமாக கிடைக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக நான் சொன்ன இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த நாள் அன்னைக்கு ஃபாலோ பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த தை அமாவாசை அன்று ஒரு சிலர் நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லலான்னு பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக அதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் போயிட்டு வந்துடுங்க. குலதெய்வம் என்பவர்கள் உங்களுடைய குலத்தை காக்கக்கூடிய தெய்வம். ஒரு சிலருக்கு குலதெய்வ கோவில் பக்கத்தில் இருக்கும், ஒரு சிலருக்கு வெளியூரில் இருக்கும், கிட்டதான் வெளியூரில் இருக்கும், போகிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க குலதெய்வ கோவிலுக்கு கண்டிப்பாக சென்று அந்த நாளன்னைக்கு வழிபாடு வந்து செய்யுங்க. கண்டிப்பாக வந்து குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒருவேளை ரொம்ப லாங்காக இருக்க குலதெய்வ கோவிலுக்கு அன்றைய நாள்லாம் போக முடியாது, திடீர்னு பிளான் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க குலதெய்வத்தையே வீட்டிலே வந்து வணங்கலாம் இந்த தை அமாவாசை அன்னைக்கு. அது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறேன், அதை கரெக்டாக வந்து செய்துடுங்க. குலதெய்வத்துடைய புகைப்படம் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அந்த புகைப்படத்தை அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடெல்லாம் செய்துட்டு சாயந்தர வேலையில் எடுத்து அந்த படத்தை வீட்டில் வைத்து பூஜை பண்ணுங்க. ஒருவேளை படம் இல்லை அப்படின்னா கலசத்தை வந்து ரெடி பண்ணி அதில் உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லி அவகானம் செய்யுங்க. படம் இருந்ததுன்னா படத்தை சுத்தம் செய்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்கள் கொண்டு அலங்காரம் பண்ணுங்க. இல்லை நீங்கள் படம் இல்லை அப்படின்னா கலசத்தை மஞ்சள் குங்குமம் பூவெல்லாம் வைத்து ரெடி பண்ணி அதை வந்து உங்கள் குலதெய்வமாக நினைத்துக்குங்க. ரெடி பண்ண இந்த குலதெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக சக்கரை பொங்கல் தான் வந்து படையல் மாதிரி நாம் வைக்கணும். அதனால் சக்கரை பொங்கலை ரெடி பண்ணுங்க. சக்கரை பொங்கல் ரெடி பண்ணதுக்கு பின்னாடி ஒரு சிறிய அகல் விளக்கில் உங்கள் குலதெய்வத்துடைய படத்துக்கு இல்லைன்னா கலசத்துக்கு முன்னாடி தீபம் வந்து ஏற்றி வைங்க. ஸோ தீபம் ஏற்றி வைத்ததுக்கு பின்னாடி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து அந்த படைத்த அந்த இதோடு தீப ஆராதனையை அந்த கலசத்துக்கோ இல்லை உங்கள் குலதெய்வத்துக்கோ காட்டுங்க. முக்கியமாக அப்போ காட்டும்போது பக்தி பாடல் ஒலிக்க வேண்டும். அது ஃபோன்லேயோ டிவிலேயோ இல்லை நீங்கள் உங்களுக்கு சாங் பாட தெரியும்னா பக்தி பாடல் ஒலிச்சுட்டே அதை வந்து பண்ணணும். அப்படி நீங்கள் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மெயினாக இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துடுங்க. ஸோ குலதெய்வ வழிபாடு செய்யும் போது நீங்கள் தீபாராதனை காட்டி முடித்ததுக்கு பின்னாடி ஒரு மஞ்சள் நிற துணியை சிறு துண்டாக கிழித்து அதில் 1 ரூபாயை வந்து வைத்து முடிந்து வைத்து கொள்ளுங்க. ஸோ முடிந்து வைத்ததை உங்கள் பூஜையிலே வைத்திருங்க. இவ்வாறு அன்றைய நாள் அன்னைக்கு வழிபட்டால் செல்வமானது செழிக்கும். திருமணமான பெண்கள் இந்த வழிபாட்டை நீங்கள் அன்றைய நாள் செய்தீங்கன்னா தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். மேலும் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசை அன்னைக்கு இது செய்யறது தான் பயங்கரமான விளைவுகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தை அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ வழிபாடு இப்படி செய்யறதுக்கு மறந்துடாதீங்க.
ஸோ இந்த குலதெய்வ வழிபாடு செய்து முடித்ததுக்கு பின்னாடி அந்த மஞ்சள் துணியை என்ன பண்ணுன்னா, நீங்கள் அதை முடிஞ்சு வைக்கும் போதே வேண்டிக்கோங்க. ஏதாவது உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா வேண்டிக்கோங்க, இல்லை திருமண தடை அகலணும்னு வேண்டிக்கோங்க, இல்லை திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருந்ததுன்னா பிரச்சனை சரியாகணும்னு வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு வேண்டி முடிச்சு வைங்க. இந்த தை அமாவாசையில் நீங்கள் முடிச்சு வச்சதை வேண்டினது நிறைவேறுச்சுன்னா கூடிய விரைவில் உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் அந்த 1 ரூபாயோடு சேர்த்து நீங்கள் இன்னும் குலதெய்வத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செய்துட்டு வாங்க. ஏன்னா இந்த தை அமாவாசையில் நீங்கள் குலதெய்வத்தை முடிஞ்சு வைக்கிறீங்க 1 ரூபாய் நாணயத்தில். அந்த 1 ரூபா நாணயம் முடிஞ்சு வைக்கக்கூடிய வேகத்துக்கே உங்களுடைய கஷ்டம் எல்லாமே வந்து தீரும். நம்பிக்கையோடு இந்த தை அமாவாசையில் குலதெய்வ வழிபாடு இந்த மாதிரி செய்து பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த தை அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாடு செய்தாகணும்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன்ல, அதுக்கு நாம் உணவுகள் வந்து சமைப்போம். அதில் நாம் மெயினாக வந்து தை அமாவாசையில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உணவுகளை வந்து கட்டாயம் வந்து நாம் சமைக்கணும். அது நாம் என்ன உணவு அப்படிங்கிறது வந்து தெரியாமல் இருக்கிறவங்க இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தை அமாவாசை 2024 அன்று என்னென்ன காய்கறிகளை கட்டாயம் சமைக்க வேண்டும் என்பதை வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். அதாவது வெள்ளை பூசணிக்காய், வாழைக்காய், சேப்பக்கிழங்கு, சேனக்கிழங்கு, அவரைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, நெல்லிக்காய், பிரண்டை, மாங்காய், இஞ்சி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆகியவற்றெல்லாம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் கட்டாயம் நாம் உணவு வந்து செய்து படைக்க வேண்டும். கீரைகளில் அகத்திக்கீரை மட்டும் சமைக்கலாம், வேறு எந்த கீரையும் பயன்படுத்தக்கூடாது. இதில் வாழைப்பூ, மஞ்சள் பூசணி, அதாவது பரங்கிக்காய், புடலை, கொத்தவரங்காய் போன்ற காய்கறிகளும் சேர்க்கலாம். ஸோ இப்போ இந்த அமாவாசை நாளன்று நான் சொன்ன இந்த காய்கறிகள்லாம் சமைத்து நீங்கள் படையல் போட்டு நீங்கள் உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா திருப்தியாக இருக்கும். அமாவாசை நாளன்று ஒரு கீரை, ஒரு காய், ஒரு கிழங்கு ஆகிய மூன்றும் கட்டாயம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதாவது உணவை வந்து சமைக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. துவரம் பருப்புக்கு பதிலாக பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டும். சிவப்பு மிளகாய், மிளகாய் தூளுக்கு பதிலாக வெறும் மிளகை வந்து சேர்க்க வேண்டும். இப்படி இந்த நாளன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் சொன்ன உணவு முறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணி சமைத்து படையல் போட்டிங்கன்னா முன்னோர்கள் அதை ஏற்றுக்குவாங்க. முன்னோர்கள் ஏற்றுக்கிறதுக்காக தானே நாம் பண்ணுறோம். அதனால் இந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் இந்த தை அமாவாசை அன்னைக்கு மறந்தும் இந்த காய்கறிகளை கட்டாயம் சாப்பிடவும் கூடாது, சமைக்கவும் கூடாது. ஒரு சிலருக்கு முன்னோர் வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்காது. அப்படி வழக்கம் இருக்காதவங்க கூட அன்றைய நாளில் இந்த காய்கறிகளையாவது சாப்பிடாம இருங்க. அப்படியாச்சும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். என்ன காய்கறிகளை அன்றைய நாள் சாப்பிடக்கூடாது, சமைக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, கேரட்டு, முட்டைக்கோசு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், கோவக்காய் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சமைக்கக்கூடாது, சாப்பிடவும் கூடாது. இதை அந்த தை அமாவாசையில் சேர்த்துக்கவே கூடாது. அப்படி நீங்கள் இதை தகர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். இதுதான் வந்து சாஸ்திரத்திலே ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய காய்கறிகள். ஸோ ஆக மொத்தம் இந்த தை அமாவாசையில் முன்னோர் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு இதெல்லாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஷேர் பண்ணது வீடியோவை ஃபுல்லாக பார்த்த அத்தனை பேருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த அமாவாசையுடைய சிறப்பையும் இந்த அமாவாசையில் பண்ண வேண்டிய வழிபாட்டு முறைகளையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் வந்து போடப்படும். அப்படி போடப்படக்கூடிய அப்டேட்டான வீடியோக்களை எல்லாம் நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.